விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது என்னென்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ராசி அன்பர்களுக்கு சனி பஞ்சம சனியா இருக்கான். பஞ்சம சனியா இருக்கவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். குரு உங்களை கெடுக்கணும்னு பார்க்குறவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கா, அவன் கொஞ்சம் வீக் ஆகிறா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து கேஷுவலாக இருக்க முடியுமா? கேஷுவலாக இருக்க முடியாது. நம்ம ஒரு சில விஷயத்துல கவனமாக தான் இருக்கணும். அந்த ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னா, பழகும் போது இப்போ நீங்கள் நட்பாக பழகுனாலும் உருகி உருகி பழகணும்னு எதிர்பார்ப்பீங்க. லவ் பண்ணாலும் அம்மாவை விட அதிகமாக பாசம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. திருமணம் பண்ணிக்கினாலும் மனைவி தாயை விட அதிகமாக கவனிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. இதெல்லாம் சாத்தியமா? சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி, சனி வக்ர நிவர்த்தி ரெண்டுத்துக்கும் கம்பைன் பண்ணா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு வரும் அப்படின்னு ஒவ்வொரு ராசியா பார்க்க போறோம். முதல்ல வந்து பாருங்க, இந்த சனி வக்ர நிவர்த்தி அப்படின்றது நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓகேங்களா? அதனால நிறைய ராசிகளுக்கு நல்லது அப்படின்றது இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடையிறது, குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகியிருக்காரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியே பயிற்சி ஆகிட்டார். ஓகேங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடகத்துல தான் இருக்காரு குரு பகவான். கடகத்துல உச்சம் பெற்று, அதாவது ஆஹ் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் கடகத்திலேயே நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு திருப்பி கடகத்துல இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஏன்னா அதிசாரமா பயிற்சி ஆயிருந்தவர் திருப்பி அவரோட பழைய பொசிஷனுக்கே போயிடுறாரு. போயிட்டு அங்க டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்துல வக்ரகதி அடைகிறார். இப்ப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் கடகத்துல இருக்கும்போது ஒரு விதமான பலன்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிதுனத்துல போகும்போது ஒரு விதமான பலன்கள், சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது ஒரு விதமான பலன்கள் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. ஆக நாங்க பலன்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பகுதியா சொல்லுவோம். அதே மாதிரி சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒரு பலன்களும் சொல்லுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து தெளிவா இந்த பதிவுனோட ஒரு நோக்கமும் புரியும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானும் புரியும். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது என்னென்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்துல அதிசாரமா பெயர்ச்சி ஆகியிருக்க குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கிய குரு. என்னங்க எங்களுக்கே இப்பதான் அதிசயமா குட்லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் பாக்கிய குரு சொல்லுவாரு, கொடுப்பாரு, நீங்களே சொன்னீங்க. இப்ப வக்ரகதின்னு ஒரு பதிவை போடுறீங்களேங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குட்லக்கு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம், ஃபார்ச்சூன் எல்லாத்தையும் குரு பகவான் கொடுப்பார். ஆனா என்ன ஆனா என்ன ஆவனா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலி என்னன்னா, ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்றீங்க, சக்ஸஸ் ஆகாது. ஒரு விஷயத்த ரெண்டு முறை ட்ரை பண்ணுறீங்க, சக்ஸஸ் ஆகாது. விருச்சிகம் நிறையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் ஒரு விஷயத்த பத்து முறை ட்ரை பண்ணாலும் சக்ஸஸ் ஆகாது. நம்மளுக்கு இது வேஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். லக் வந்து பெரும்பாலும் நிறைய நேரம் விருச்சிகத்துக்கு ஃபேவர் ஆகிறது இல்லை, வாழ்க்கை ஃபுல்லுமே கிடையாது, நிறைய நேரம், அதுதான் உண்மை. இப்போ இந்த காலகட்டம் அந்த மாதிரி ஆயிடுமா அப்படின்ற ஒரு பயம் விருச்சிகத்துக்கு இன்பில்ட்டாகவே இருக்கும். அப்போ விருச்சிகம் அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய பர்சனாலிட்டிஸே கிடையாது. பட் பியாண்ட் சிலர் அப்படி கேட்கவும் சிலர் சொல்கிறாங்க இல்லைங்களா, கேட்கவும் கேட்குறாங்க, அவங்களுக்கான பதிவு, அவங்களுக்கு நான் சொல்கிறேன் இது. அதாவது இப்போ இந்த காலகட்டம் அந்த மாதிரி ஆயிடுமா, பலமுறை முயற்சி பண்ணி நேரம் எனர்ஜி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுமா? கிடையாது, அது அப்படி ஆகாது. எப்படி ஆகும் அப்படின்னா, ஒரு விஷயத்த ஒரு முறை முயற்சி பண்ணுறேங்க, நடக்கல. ரெண்டாவது முறை முயற்சி பண்ணுறீங்க, நடக்கல. மூணாவது முறை முயற்சி பண்ணுறீங்க, நடக்கல. நாலாவது முறை முயற்சி பண்ணுறீங்க, நடந்துரும். அப்போ மூணு முறை நான் முயற்சி பண்ண எனர்ஜி, டைமு, என்னுடைய உழைப்பு எல்லாமே வேஸ்ட் ஆகுமே அப்படின்னா அப்படி யோசிக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணும்போது சாதாரணமாக முயற்சி பண்ணுவீங்க. ரெண்டாவது முறை ஒரு மேபி க்யூரியஸ் ஜாஸ்தி இருக்கலாம், அதிகப்படியான ஒரு ஆர்வத்தில், ஆனால் உழைப்பு கம்மியாக இருக்கலாம். ரெண்டாவது முறை முயற்சி பண்ணும்போது ஆர்வம் கம்மியாகவும் உழை உழைப்பு அதிகமாகும், முயற்சி அதிகமாகும். மூணாவது முறை முயற்சி பண்ணும்போது என்னென்ன மொதல் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயும் செகண்ட் அட்டம்ப்ட்லேயும் என்னென்ன தப்பு செஞ்சீங்க அதை அனலைஸ் பண்ணுவீங்க, அதை திருத்துப்பீங்க. நாலாவது முறை முயற்சி பண்ணும்போது நுணுக்கத்தை கற்றுக்குவீங்க, நுணுக்கத்தை கற்றுன்னு சக்ஸஸ் ஆகிடுவீங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த நாலு முறை முயற்சி அப்படின்றது நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸாக அடுத்து அந்த வேலை ஃபஸ்ட்டு டைம்லேயே செஞ்சிடுவீங்க. இது வந்து பாருங்க, ஆல்ரெடி நாலு முறை ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், அஞ்சாவது முறை நான் தனியாக அழகாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். சாதாரணமாக நம்ம நடைமுறையில் பார்க்கறது இல்லையா? அந்த மாதிரி முத முறை போகும்போது நம்மளுக்கு தெரியாது, வழி தேடி தடுமாறி கூகுள் மேப்பை போட்டுங்கன்னா அது சந்து புந்தெல்லாம் காமிக்கும், கார் எடுத்து முட்டு சந்துலாம் போய் திரும்பின்னு வருவோம். நாலாவது முறை போகும்போது இப்படி போயா, இங்கே இப்படி இருக்கும், இங்கே ரைட்டில் திரும்பியா சின்ன சந்து வருது, அந்த சைடு போகாது, இப்படி போயா நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுதான் அனுபவம். அந்த பெருத்த அனுபவத்தை உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிர்ஷ்ட குரு கொடுப்பாரு. இது ப்ளஸ்ஸா மைனஸ்? ப்ளஸ் தாங்க, மைனஸே கிடையாது இல்லைங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, விருச்சிகராசி அன்பர்களுக்கு சனி பஞ்சம சனியா இருக்கான். பஞ்சம சனியா இருக்கவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். பொதுவாக பஞ்சம சனி பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லலாம். அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அவனோட பார்வைகள் வக்ர பார்வையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அது குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேல படியறதுனால நல்லிஃபை ஆகுது. இது ரெண்டாவது பிளஸ். இது முற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். பிற்பகுதி போய்க்கலாம். பிற்பகுதி டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் மிதுனத்துல இருக்கார். அவர் அதிசாரமா பயிற்சியானவர் திருப்பி அவரோட பழைய வீட்டுக்கே போறார். அவர் ஏன் வராரு, அவர் ஏன் போறாரு, அவர் ஏன் அதிசாரமானாரு, அவர் ஏன் வக்ரகதி அடைகிறாருன்னா அதுதான் பிளானட்டரி பொசிஷன். ஏன் அடைகிறாருல நம்ம கேட்க முடியாது, ஓகேங்களா? நம்ம எதிர் வீடு பக்கத்து வீடுனா கேட்கலாம், நம்ம வீட்டு ஆளுங்களாம் கேட்கலாம், குரு பகவானை கேட்க முடியுமா? சரி, இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல உட்கார்றாரு. அந்த மிதுனம் விருச்சிகத்துக்கு எட்டாம் பாவம், அஷ்டமத்து குரு.
அஷ்டமத்து குரு வக்ரகதி அடையிறது நல்லது தான், தப்பே கிடையாது. ஏன்னா அஷ்டமத்து குரு உங்களை கெடுக்கணும்னு பார்க்குறா, வக்ரகதி அடைஞ்சிருக்கா, அவன் கொஞ்சம் வீக் ஆகிறா, ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து கேஷுவலாக இருக்க முடியுமா? கேஷுவலாக இருக்க முடியாது. நம்ம ஒரு சில விஷயத்துல கவனமாக தான் இருக்கணும். அந்த ஒரு சில விஷயம் என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத சேர்க்கை, தேவையில்லாத நட்பு இதெல்லாம் வரும். இது தேவையில்லாத சேர்க்கையா தேவையில்லாத நட்பா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? அது வந்து நிதர்சனமான கேள்வி, உண்மையான கேள்வி. ஒருத்தவங்க நம்ம கூட பழகும்போது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன ஒரு நோக்கத்தோட என்ன எண்ணத்தோட பழகுறாங்க நமக்கு தெரியாது இல்லைங்களா? சரி, அதுக்கு நம்மளோட சிக்ஸ்த் சென்ஸ் பயங்கரமா ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி இயற்கையாகவே நிறைய பேருக்கு ஜாதக அமைப்பும் உண்டு. அது கேத்துனோட பொசிஷன் வச்சு, சந்திரனோட கேது இருக்கா, லக்னத்துல இருக்கா, சுயஸ்தானத்துல இருக்கான்னா அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. அவங்களுக்கு இயற்கையாகவே இன்பில்ட்டாவே அந்த திறமை இருக்கும். எல்லாருக்கும் அப்படி இருக்கானா இல்லையா? அதில் நிறைய நெகட்டிவும் இருக்கு, அது வேறன்னு வச்சுக்கோங்க. பட் எல்லாருக்குமே அப்படி இருக்கானா இல்லை இல்லைங்களா? அப்போ என்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ரொம்ப சிம்பிள், கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்னதான் பண்றது? யாரா இருந்தாலும் தாமரை இலையில தண்ணி மாதிரி பழகுங்க. விருச்சிகத்துக்கு அப்படி ஒரு பழகவே தெரியாது. யார் பழகுனாலும் உருகி உருகி பழகுவாங்க. ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜென் பழகுறாங்க. இப்போ நீங்க விருச்சிக ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா பொண்ணும் கூட பழகும் போது அம்மா லவ் பண்றாங்க அப்படின்னா என் அம்மா விட அதிகமா பாசமா பழகணும், என் அம்மா விட அதிகமா என்னை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா விருச்சிக நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாய் அன்பு அப்படின்றது பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. ஆஹ் ஒரு சிலருக்கு கிடைக்க தான் செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா என் குழந்தைய விருச்சிகம் தான், நான் உருகி உருகி அவன் மேலே அஃபெக்ஷனாக இருப்பேன். அந்த மாதிரி எக்ஸப்ஷன்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. பட் பெரும்பாலும் மெஜாரிட்டி வின்ஸ் இல்லைங்களா? மெஜாரிட்டிக்கு வந்து தாய் அன்பு கிடைக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, லவ் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் கூட எங்கள் அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கணும், எங்கள் அம்மா விட பார்த்துக்கணும், மற்ற என் ஃப்ரெண்டோட அம்மாலாம் அவங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க அந்த மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னா நினைப்பாங்க. அதில் ஒரு பெரிய நெகட்டிவ் தான் இவங்களுக்கு கிடைக்கும். அப்போ இவங்க வந்து பாருங்க, நிறைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத சாலிடாக குறைச்சிக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ பழகும் போது இப்போ நீங்கள் நட்பாக பழகுனாலும் உருகி உருகி பழகணும்னு எதிர்பார்ப்பீங்க, லவ் பண்ணாலும் அம்மாவை விட அதிகமாக பாசம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க, திருமணம் பண்ணிக்கினாலும் மனைவி தாயை விட அதிகமாக கவனிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். மற்றவங்க கூட பழகும்போது கேஷுவலாக ஒரு தாமரை இலையில தண்ணி மாதிரி ஹாய் பை ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் தொடரும். ரொம்ப இப்படி ஒட்டிக்கிறீங்க அப்படின்னா இப்படி ஒரு சூழ்நிலை வரும். இப்படியே இருக்கீங்கன்னா கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க முடியும். இது விருச்சிகத்துக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் கூட தான், எல்லா ராசிக்கும், ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும். சேரப்போனால் செடியும் பகை. இதெல்லாம் எங்கள் அப்பா எங்களுக்கு அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, நட்புன்னு யாரும் கிடையாது. பட் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கணும். இது எங்களோட அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கணும், என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பழகணும், பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரிலாக்ஸ் பண்ணணும், விட்டுடணும். மனதில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் இருக்கிறது கஷ்டம் தான். அது என்னன்னா, இந்த மாதிரி நிறைய விஷயம் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, say your friends I say who you are அப்படிம்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேர போனால் செடியும் பகக்கண்ணு, அதனால யார் கூடயும் நம்ம பெருசாக பழக்க வச்சுக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து பத்திரிகை ஆஃபீஸில் இருந்தாங்க அப்படின்றதுனால நிறைய விஷயம் நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும், அதை வச்சு எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இப்போ நாங்கள் வருத்தப்படுறோம், ஐயோ அப்பா இப்படி சொல்லி சொல்லி ஃப்ரெண்ட்ஸே இல்லையே அப்படின்னு. ஆனால் அதில் ஒரு பெரிய நல்லது இருக்குது அப்படின்றதும் புரியுது. ஆனால் நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கோங்க, லிமிட்டாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கை என்ன, ஒரு ஒரு வாழ்க்கை தானே வாழ போகிறோம். இதில் போய் ஃப்ரெண்டு கூடாது, இவன் நல்லவனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பழகணும் அப்படின்லாம் நம்ம எங்கே போய் தேடுறது, தேட முடியாது இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, சேர்க்கை இருக்குது அப்படின்னா எந்த சேர்க்கையாக இருந்தாலும் லிமிட்டாக இருங்க. தப்பான ஆளுன்னு தெரியுதா ஒரு அடி தள்ளி இருந்துருங்க, சேர்க்கையே வேண்டாம். இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல தப்பு தண்டா நடக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம போய் வேடிக்கை பார்க்கறது கூட நம்மளுக்கு வேண்டாம். புரியுதுங்களா? நான் வந்து விசாரிக்க போனேன், குசலம் விசாரிக்க போனேன், நம்மளுக்கு எந்த குசலம் விசாரிக்கிறதும் வேண்டாம், நம்ம அங்கே போகிறது கூட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக நிதானமாக போய்க்கோங்க. ரொம்ப சிம்பிள். இதெல்லாம் கவனமாயிருங்க, அவ்வளோதான். சரி, அடுத்து சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே சனி அகைன் அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ண போறார். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு சனி நல்லது செய்ய போறாரா கெட்டது செய்ய போறாரா? பஞ்சம சனி. விருச்சிக ராசி அன்பர்களுடைய பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடியவரா சனி இருக்கார். சனி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்காரு. சனி நிறைய நல்லது செய்வார். ஸோ கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொன்னேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். சுய ஜாதகத்துல தச தசநாதன் பிளேஸ் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட். அப்ப உங்களுக்கு உங்களை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்கணும், நூறு சதவிகிதம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்த நாங்க மூவ் ஆன் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. அது திருமணமா இருக்கலாம், இல்ல ரெண்டாவது திருமணமா இருக்கலாம், குழந்தை பேரா இருக்கலாம், வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்ல ஒரு புது பிஸ்னஸ், புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நாங்க நல்ல தெளிவா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.